வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நாற்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது கோடி ரூபாயில் பதினோரு விளையாட்டு உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி stalin அடிக்கல் நாட்டியுள்ளார். உதவி கணக்கு அலுவலர் பதவி உயர்வு வழங்கும் பட்டியலில் இருபத்தி ஆறு பேர் விடுபட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின் ஊழியர் மத்திய அமைப்பினர் சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான வருமான வரி வழக்கில் முப்பத்து ஆறு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் செலுத்த கோரி வருமான வரித்துறை அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்து அவரது சட்டப்பூர்வ வாரிசான தீபா தாக்கல் செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தர்பூசணி விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க முடியாது என வேளாண் துறை செயலர் தட்சிணாமூர்த்தி தெரிவித்துள்ளார். தர்பூசணி பழங்களில் ரசாயனம் கலக்கப்பட்டு விற்பனை செய்வதாக உணவுத்துறை அதிகாரி சதீஷ்குமார் சமூக வலைதளங்களில் கூறினார். இதனால் கடந்த ஏப்ரல் மே வரை தர்பூசணி பழங்கள் விற்பனை கடுமையாக பாதித்தது. விவசாயிகள் நஷ்டத்தை சந்தித்தனர். தர்பூசணி விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என செங்கல்பட்டு மாவட்ட விவசாயிகள் நலச்சங்க தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட மூன்று விவசாயிகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கின் தீர்ப்பின்படி வேளாண் துறை செயலர் தட்சிணாமூர்த்தி கொடுத்துள்ள விளக்கத்தில், தர்பூசணியின் அதிக உற்பத்தியே விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம். நடப்பாண்டு விலை குறைவு வியாபார போட்டியாளர்களின் தவறான பிரச்சாரத்தால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் பயிர் பாதிப்புக்கு மட்டுமே நிவாரணம் பெற வழி உள்ளது. பழத்தை அறுவடை செய்ய முடியாததற்கோ அல்லது சந்தை விலை குறைந்ததற்காகவோ இழப்பீடு வழங்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் தடுப்பூசி செலுத்திக் கொண்டாலும் உயிரிழந்ததற்கான காரணம் குறித்து பொது சுகாதாரத்துறை ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. நாய்க்கடியால் ஆண்டுக்கு சராசரியாக நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களில் நாற்பது பேர் வரை ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாகி உயிரிழக்கின்றனர். இந்த ஆண்டில் இதுவரை மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தி இரண்டு பேர் ரேபிஸ் நோயால் உயிரிழந்துள்ளனர். இந்த இருபத்தி இரண்டு பேரும் வெறிநாய் கடிக்கான தடுப்பூசியை முறையாக செலுத்திக் கொண்டவர்கள். அப்படி இருந்தாலும் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக அக்குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் தமிழகத்தில் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் முறையாக தடுப்பூசி செலுத்தியுள்ளனரா, நாய்கள் கடித்து எத்தனை மணி நேரத்தில் தடுப்பூசி செலுத்தினர், அதற்கு முன் தடுப்பு சிகிச்சை எடுத்தனரா போன்றவற்றை ஆய்வு செய்ய பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஆங்கிலேயர்கள் கல்லறைகளை அகற்றுவது தொடர்பான வழக்கில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் மற்றும் தொல்லியல் துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுநராக இருந்த ஏலின் மகன் டேவிட் ஏலின் மற்றும் அவரது நண்பர் ஜோசப் ஆகியோரின் முன்னூறு ஆண்டு பழமையான கல்லறைகள் உள்ளன. அந்த இடத்தில் வாகன நிறுத்துமிடம் உள்ளிட்ட மற்ற கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே புதிய கட்டுமானங்களுக்கு இடையூறாக இருக்கும் கல்லறைகளை அகற்றக் கோரி வழக்கறிஞர் மனோகரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மாநகராட்சிகளில் டெண்டர் வழங்கியதில் நடந்த முறைகேடு தொடர்பான வழக்கில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்களை மொழிபெயர்த்து மத்திய அரசு தாக்கல் செய்ய வற்புறுத்துவதால் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது வழக்கு தொடருவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தெரிவித்துள்ளது. அதிமுக ஆட்சியில் உள்ளாட்சித்துறையில் முறைகேடு நடந்தது தொடர்பான வழக்கில் தனியார் நிறுவனங்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என கூறி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்தது. இந்த வழக்கு நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் இரா ராஜதிலக் ஆஜராகி மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வழக்கு தொடர அனுமதி கோரும்போது உள்ளூர் மொழிகளில் அனைத்தும் ஆவணங்களையும் மொழிபெயர்த்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று வாதாடினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.